ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பணம் வருவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும்?
சூரிய பகவானுடைய அனுகூலம் நிறைந்த ஒரு பொன்னான நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது இந்த பாதத்திற்கு கீழே நீரில் இருந்து சாதிக்க பிறந்தவர்கள், ஆளுமை செய்ய பிறந்தவர்கள், அதிகாரம் பண்ண பிறந்தவர்கள், கிழமையினால் உங்களுக்கு சில யோகங்கள் உண்டாகிறது. இவர்கள் செல்வத்தை சேர்ப்பதற்கு முதல்ல இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்களுக்கு மாபெரும் செல்வங்களை தேடித்தரும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல பிறந்தவங்க 7 எருக்க இலை அதன் மேல் விபூதி வைத்து தன்னுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படுவதற்காக, செல்வங்களை கொடுப்பதற்காக வாழ்க்கையில ஒரு முறையாவது நீங்க அரசியல் அரசு துறைகளில் வெற்றி பெறுவது, எனக்கான தகுதிக்கு தகுந்த வாய்ப்புகள் உருவாகாம இருக்கிறதுன்னு சொன்னா இந்த அம்மா சக்தி தேவி வந்து உங்களோட இருந்து துணை புரிவாங்க.
பணம் வருவதற்கு சிறப்பு மந்திரங்கள் ஏதாவது இருக்காயா?
நிச்சயமா மந்திரங்கள் இருக்கு. சூரியன் அப்படின்னா காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும்.
ஐயா சுகமே சொல்லையா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
ராசிகளுக்கு பணம் பண்ணுறதுக்கான அத்தனை விஷயங்களும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், வழிபாடுகளும் சொல்லி கொடுத்துருக்கோம், நட்சத்திரத்துக்கும் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் பொறுமையாக போனாலும் அருமையாக போகுது. அடுத்ததாக நான் கேட்டேன், ஐயா அது ரெண்டும் ஓகே, இந்த பிறந்த கிழமைக்கு அவங்க பணம் சம்பாதிப்பதற்கான வழிகள் சொல்லுங்க ஐயா. ஏன்னா கிரகங்கள் எப்படி இருந்தால் கூட அந்த கிழமையான வச்சு அவங்க பயனடையலாமான்னு கேட்டப்ப தாராளமாக சொல்லலாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது நேற்று சொன்னேன் நினைக்கிறேன்.
ஆமா
நேற்று முந்தான சொன்னேன், உடனே ஒரு 2 கிழமை எட்டு வந்துட்டீங்க.
ஆமா,
இன்னைக்கு காலையிலே நைட் ப்ரிப்பேர் பண்ணி 2 கிழமை எட்டு வந்துட்டீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
சுகமே சொல்க. உங்களுக்கும் இதை பொறுமையோடு பார்த்திருக்கிற நம் உறவுகளுக்கும் நன்றி.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பணம் வருவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும்?
அதாவது நீங்க முதலில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஆரம்பிக்கிறதே எனக்கு மனப்பூர்வமான சந்தோஷம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனாலே நமக்கு இது ஒரு விடுமுறை நாள், நம்மளுடைய துவக்க நாளே திங்கள்ல இருந்து தான் தொடங்குது அப்படின்னு நமக்கு பழக்கப்படுத்திட்டாங்க. ஆனால் ஞாயிறு, அதற்கு பேரே தலை ஞாயிறு, பகலவன், கதிரவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூரிய பகவானுடைய அனுகூலம் நிறைந்த ஒரு பொன்னான நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. பெரும்பான்மை அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுக்குமே தலைமை பண்பு இருக்கணும், தனக்கு வந்து ஒரு தலைகுனிவு இல்லாத ஒரு தலைமை தாங்கணும் அப்படிங்கிறதுல ஒரு விருப்பமானவர்களாக இருப்பாங்க.
ம் ம்
அந்த தலைமை பண்புங்கிறது அரசியல் அதிகாரம், தன்னுடைய வீட்டுக்குள்ள கூட ஒரு தலைவன்கிற பொறுப்பு அந்தஸ்து எனக்கு இருக்கணும், என்னுடைய பேச்சை உறவுகள் கொஞ்சம் கேட்கணும், என்னைய மதித்து நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
அப்படி நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துக்கவும் செய்வார்கள்.
அருமை.
இது ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே அந்த சூரிய பகவானுடைய ஆளுமை இருப்பதனால, அந்த ஆதிக்கம் இருப்பதனால இவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் இந்த குணத்தோடு இருக்கிறாங்க.
ம் ம்
அடுத்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதாவது மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் புயல் அடித்தாலும் ஆதவனுக்கு ஓய்வே இல்லை என்பது போல இவர்கள் உழைப்பிற்கு அஞ்சாத உன்னதமான குணத்திற்கு சொந்தக்காரர்களாக ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க இருக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் தந்தையார் மேல, அப்பா மேல, பித்திருக்கள் மேல, முன்னோர்கள் மேல என்னுடைய குடும்ப பாரம்பரியம் இது, என்னுடைய குடும்ப கௌரவம் இது, என்னுடைய முன்னோர்கள் இப்படி வாழ்ந்தார்கள்னு சொல்லி அந்த முன்னோர்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற பாரம்பரியத்தை கடைபிடிப்பவர்களாக ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்கவங்க இருக்கிறாங்க. தன்னுடைய குடும்பம் சார்ந்த முன்னோர்கள் மட்டும் இல்லாது தன்னுடைய தேசத்திற்காக வாழ்ந்த, இன்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வீர தீர செயல்களில் ஈடுபட்ட, தேசத்திற்காக பாடுபட்ட அனைத்து பெரியவர்களையும் மதிக்கக்கூடிய குணத்தோடு ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த திதி, நட்சத்திரம், நாள், கிரகம், உங்கள் ஜாதகத்துக்கான யோகம், லக்னம், இதெல்லாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
ம் ம்
கணித முறைகள் இருக்குது, வாக்கிய கணித முறை, திருக்கணித முறை, பல்வேறு கணித முறைகளில் நம்ம ஜோதிட நுட்பங்களை ஞானிகள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த கிழமை அப்படின்னு வரும் பொழுது அது நம் எல்லா உறவுகளுக்கும், அனைத்து மத உறவுகளுக்கும், அந்த சூரியன் எப்படி பொதுவானவராக இருக்கிறாரோ, சந்திர பகவான் எப்படி பொதுவானவராக இருக்கிறாரோ, அதுபோல இந்த நவக்கிரகங்களின் நடுநாயமாக திகழக்கூடிய அந்த சூரிய பகவான் அனைத்து உறவுகளுக்கும் ஒரு மூலவராக இருக்கிறார்.
ம் ம்
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி பாமிரண்டும் உடனே ஐயா பாடல்ல கூட சொல்லியிருக்கிறாங்க, தன்னுடைய பதிகத்துல கூட சொல்லியிருக்கிறாங்க, கோள்களுடைய இணைவோடு இணைத்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல சண்டே, மண்டே, டியூஸ்டேன்னு சொல்றோம், சன் சூரியனுக்குரிய நாள் அப்படின்னு சொல்றோம். இன்னும் நம் மாற்று மத உறவுகள் கூட பீர், மங்கள், ஜாசும்பா, ஜுமேரா, ஜும்மா, அப்தா, ஐத்துவாருங்கிறாங்க. அங்கேயே மங்கள் வந்துறார், நம்ம மங்களக்காரகன்னு சொல்றோம். அப்ப கிழமை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. கிழமை என்பது உங்களை ஆளுமை செல்கிறது. கிழமையினால் உங்களுக்கு சில யோகங்கள் உண்டாகிறது.
ம்
அந்த கிழமையில பிறந்ததுனால என்னென்ன யோகங்கள் இருக்கு, அந்த யோகத்தை எப்படி நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்திக்கிறங்கிறத நம்ம இப்ப 7 கிழமைகளுக்குமே தெளிவா சொல்ல போறோம்.
நிச்சயமா நிச்சயமா சொல்ல போகிறோம். நிச்சயமாங்க, நிச்சயமா.
அதுல இந்த ஞாயிற்றுக்கிழமை இவங்கள் பார்த்தீங்கன்னா பித்திருக்களுடைய, இவர்களுடைய முன்னோர்களுடைய பூரண ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய அனுகூலமும் இவர்களுக்கு இருப்பதனால தான் இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறக்கிறாங்க.
ம் ஆமாங்க, ஆமாம்.
சிலர் சொல்லுவாங்க ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தா நாய் படாத பாடு படணும் அப்படிம்பாங்க. சொல்றவர் என்னமோ உட்கார்ந்த இடத்துல ரிமோட் கண்ட்ரோல்ல அன்னைத்து வேலையும் பார்க்குற மாதிரியும், ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர் தான் நாய் படாத பாடுபட மாதிரியும் இந்த சொல்லி சொல்லி மட்டம் தட்டுவாங்க. அப்படி அல்ல. அப்படியே சொன்னாலும் கூட நாய் தானையா படாத பாடுபடுது, நான் படலையில அப்படிங்கிற நிலையோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ம்
ஏன்னா சாதிக்க பிறந்தவர்கள், ஆளுமை செய்ய பிறந்தவர்கள், அதிகாரம் பண்ண பிறந்தவர்கள், தன்னுடைய அதிகாரத்தை பிறர் மீது செலுத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக பிறந்தவர்கள்.
ஆமாங்க. இல்லைன்னா சனிக்கிழமை பிறந்திருக்கலாம், இல்லை தள்ளி போய் திங்கக்கிழமை பிறந்திருக்கலாம்ல. ம்
தாராளமா இப்போ சில பிரசவங்கள்லாம் கூட பாருங்க, ஒரு 2 நாள் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு முன்னாடியே பிறந்தா அந்த கிழமையில நம்மளை பிறக்க வைக்கிறதே கோள்களுடைய விளையாட்டு தான்.
ம் பிறந்துடும். ம்
அப்ப இவர்கள் செல்வத்தை சேர்ப்பதற்கு முதல்ல சூரிய பகவானை கெட்டியா பிடிச்சுக்கணும்.
ம்
ஆதிக்க கடவுள் சூரிய பகவான். காலையில் எந்திரித்த உடனே நீங்கள் வந்து உங்களுடைய கடமைகள் எல்லாம் முடித்து சூரிய பகவானை வழிபட்ட பின்பு தான் உணவருந்தவே செல்லணும்.
ம்
அது ஒரு பச்சை தண்ணி பல்லுல படணும்னா கூட உங்களுக்கு அந்த சூரிய பகவானுடைய ஆசீர்வாதமும் அனுகூலமும் இருந்தால் போஜனத்திற்கு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வரும்.
அந்த இளம் கதிர்னு சொல்கிற டயத்தில் வரணும்.
ஏன் அருணோதய காலம்னு சொல்லுவாங்க. இளங்கதிர்கள் உங்கள் மேல் படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய செல்வங்களை தேடித்தரும். அடுத்தது பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தானே நீங்க இதுல ஞாயிற்றுக்கிழமையில பிறக்கிறீங்க. அப்ப இந்த சூரிய பகவானுக்கே உண்டான அற்புதமான நாள்னு ஒன்று இருக்கு. அதுல சப்தமி திதி சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு அற்புதமான திதி. அதை ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள். அதாவது தை மாதம் வரக்கூடிய சூரிய பகவான் தை மாதம் பிரவேசிக்கிறார். சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்திலும் இருக்கக்கூடிய அந்த மாதமே ஒரு புனிதமான காலம்தான்.
ம்
சூரிய பகவான் பலமடக்கூடிய அந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்களுக்கு மாபெரும் செல்வங்களை தேடித்தரும்.
ம்
அப்ப அந்த தை மாதத்துல அமாவாசை கடந்து வரக்கூடிய அந்த ரத சப்தமி, அமாவாசையிலேருந்து வரக்கூடிய 7வது நாள் சப்தமி, அது சூரிய ஜெயந்தினே நம்ம கொண்டாடப்படுறோம். அன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க 7 எருக்க இலை, அது ஆண்களாக இருந்தால் அட்சதை வைத்து அதன் மேல் விபூதி வைத்து தன்னுடைய சிரசின் மேலே, ஏன்னா சூரியன் என்பது சிரசிற்கு காரக கிரகம், அப்ப சிரசின் மேல் வைத்து புனித நீராடி குளித்து அந்த சூரிய பகவானுடைய மந்திரங்களை ஜபங்களை சொல்லி முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணி வருவது மாபெரும் வெற்றியை தேடித்தரும்.
ம் ம்
இந்த ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமிய பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்றோம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கும் உங்களுடைய பித்திருக்களுக்கு பிரார்த்தனைகளை கடன்களை நீங்கள் நிறைவேற்றி அவர்களை மனப்பூர்வமாக வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கும் உகந்த ஒரு அற்புதமான நாள் இந்த பீஷ்மாஷ்டமி நாள். இந்த நாளையும் இந்த ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்கள் கடைபிடிக்கும் பொழுது மாபெரும் வெற்றியை பெறுகிறார்கள்.
ம் ம்
அடுத்து இந்த ரத சப்தமி போலவே பானு சப்தமின்னு ஒரு நாள் இருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் ஒருங்கே இணையப்பெற்ற ஒரு நாள். இந்த நாள் வந்து பானு சப்தமி அப்படின்னு பேரு. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமியும் கூடி வர நாளில் கதிரவனை வழிபாடு பண்ணி அருகில் உள்ள சிவபெருமானையும் நாராயணனையும் அம்பிகையையும் வழிபாடு பண்ண வேண்டும். பாருங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு ஒரு கொடுப்பனையை பாருங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்து நான் சிவபக்தனாக இருக்கிறேன் என்றால் சிவசூரியனாகவே உங்களுக்கு காட்சி தருகிறார்.
ம்
ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்து நான் நாராயணனுடைய பக்தனாக இருந்தால் சூரிய நாராயணனாகவே உங்களுக்கு அருள் தருகிறார். ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்து நான் அம்பிகையினுடைய பக்தனாகவே இருந்தால் அம்பிகையினுடைய அம்சமாகவே சூரிய பகவான் காட்சி தருகிறார். சூரியனாலே காப்பவருங்க. ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்கள் காப்பதை, பிறருக்கு உதவுவதை, பிறரோடு இணக்கமாக இருப்பதை, பிறருக்கு உதவி செய்வதை மானசீக கொள்கையாக கொண்டு வெற்றி பெறுபவர்கள். அப்ப இந்த படைப்பு உலக உயிர்களை காத்தல், உலக உயிர்களை ரட்சித்தல், உலக உயிர்களுக்கு தேவையான உயிர் சக்தி ஆற்றலை தருதல். சூரியன் இல்லைன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூட முடியாது.
ம் ம்
சூரியன் இல்லைன்னா உலக இயக்கமே இல்லை. சூரியனை மையப்படுத்தி தான் கோள்கள் சுத்தி வரதா நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்களை எல்லோரும் சுற்றி சுற்றி வர்றதுக்கான காரணமே இவங்களுடைய ஆளுமை திறன் தான் காரணம். அப்ப இந்த கிழமைகளில் பிறந்தவர்கள் அதிகமாக பிரம்மாவையும் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு வருவது மிகப்பெரிய நன்மைகளை தேடித்தரும்.
ம்
ஏன்னா படைப்பு அப்படின்னு வந்துட்டாலே பிரம்மா இங்க வந்துடுறாரு, பிரம்மா இங்க வந்துட்டாலே சரஸ்வதி தேவி இங்க வந்துடுறாங்க. கலைகளுக்கு அதிபதி சரஸ்வதி தேவி. இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் கலைகளை கற்றுக்கொள்வதில் பேரார்வம் கொண்டவர்களாக இருப்பதற்கு இதுதான் காரணம்.
ம்
அப்ப ஒரு பசுங்கன்று பிறந்த உடனேயே தன் தாயினுடைய மடியில போய் அந்த பாலை குடிக்குதுன்னு சொன்னா இந்த அறிவு எங்கிருந்து வந்தது?
ம் சரஸ்வதி தான்.
படைப்பு, அதுக்கப்புறம் அந்த அறிவு, இது சரஸ்வதி கொடுத்தது. அது சூரியனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அப்ப நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் திருப்பட்டூர் பிரம்மாவை ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று வழிபாடு பண்ணி வர மாபெரும் நன்மைகளை பெறுவீர்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்ணி வர மாபெரும் நன்மைகளை பெறுவீர்கள். அடுத்ததா இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க சப்த மாதாக்கள், சப்த கன்னியர்கள்ல பிராம்ஹி பிராமி அப்படின்னு சொல்றோம்.
ம்
இவங்களை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கணும். வராகி பக்தர்கள், வராகி அம்மனுடைய பக்தர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதே போல இந்த பிராமி பிராம்ஹி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மாளுடைய அனுகூலங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க அரசியல், அரசு துறைகளில் வெற்றி பெறுவது, அரசாங்கத்தில் தேர்வு எழுதி அரசாங்க துறைகளில் மிகப்பெரிய உன்னத பதவிகளை பெறுவது, நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நிறுவனத்தில் மிக பெரும் தலைமை பண்புக்கு வருவது, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி கிடைக்காம இருக்குது, எனக்கான தகுதிக்கு தகுந்த வாய்ப்புகள் உருவாகாம இருக்கிறதுன்னு சொன்னா இந்த அம்மா சக்தி தேவி வந்து உங்களோட இருந்து துணை புரிவாங்க. ஏன்னா பிரம்மாவினுடைய படைப்பு தொழிலுக்கு சரஸ்வதி தேவியினுடைய முழு அம்சமாக அந்த பிராம்ஹி தேவி இருந்தார்கள். சப்த மாதாக்கள், அவங்க பரிவார தெய்வங்கள்ல எல்லா கோவிலையும் சப்த மாதாக்கள் இருக்கிறாங்க.
ம்
இந்த மாதாவை கெட்டியாக, இந்த தேவியை கெட்டியாக பிடித்து அவர்களுடைய திருநாம மந்திரங்களை சொல்லி, காயத்ரி மந்திரங்களை சொல்லி அவர்களை தினமும் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தா ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு செல்வங்கள் சேரும்.
அருமை அருமை அருமை.
அடுத்து சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது இந்த பாதத்திற்கு கீழே நீரில் இருந்து சூரிய நமஸ்காரம் செய்வது மிகப்பெரிய உத்தமம். அப்ப இன்னைக்கு உள்ள நகர்ப்புற சூழ்நிலைகள்ல நம்ம குளத்துல, ஏரிகளில், தீர்த்த ஸ்தலங்களில் குளிக்க முடியாத ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். அப்ப அழகான ஒரு நல்ல அகலமான ஒரு பாத்திரம் அல்லது ஒரு வாளி தண்ணி, இதில் நின்றுட்டு காலில் ஜலம் இருக்கும்படியாக, தீர்த்தம் இருக்கும்படியாக, காலில் நீர் இருக்கும்படியாக வைத்துக்கொண்டு சூரிய பகவானை பார்த்து சூரிய பகவானுடைய மந்திரத்தை சொல்லி அவரை தினசரி நமஸ்காரம் செய்து வந்தால், என்னை இந்த உலகத்திற்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய அனுகூலத்தால், உங்களுடைய பேர் கருணையால், உங்களுடைய அன்பால் என்னை ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும்படியாக செய்த காரணத்தினாக நீங்கள் எப்படி மங்காத புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கிறீர்களோ, உங்களை சுற்றி எப்படி எல்லா நவகிரகங்களும் சுற்றி வருகிறதோ ஈர்ப்பு விசை தத்துவத்தின் அடிப்படையிலே என்னை சுற்றி இந்த உலக மக்களும், என்னை சுற்றி செல்வமும், என்னை சுற்றி ஐஸ்வர்யமும், என்னை சுற்றி அஷ்டமகா சித்திகளும், என்னை சுற்றி பல நூறு நன்மைகளும், என்னால் பிறருக்கு பல நூறு நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று மானசீகமாக வேண்டிக் கொண்டால் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் மங்காத ஒளிக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க.
நிச்சயமாக ஒரு டேப் மாதிரிலாம் வந்துருச்சுங்க, சும்மா அப்படி கால் வச்சுக்கலான்ற மாதிரிலாம் வந்துருச்சு.
அருமையாக பண்ணிக்கலாம் ஐயா.
ம்,
இதை பண்ணாலே மாபெரும் வெற்றியை இவர்கள் பெறுவார்கள். ஐயா, ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க தினசரி ஏலக்காய் சாப்பிட்டு சூரிய பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது இன்னும் மாபெரும் வெற்றிகளை தேடி தரும்.
நிச்சயமா.
சூரிய பகவான்னா யாருன்னு நினைக்கிறீங்க? 12 சக்கரங்களோட, 7 குதிரைகளோட, தேர் மேல 4 கரத்தோட, சங்கு சக்கரத்தோட, அபய முத்திரையோட அழகா வலம் வரக்கூடியவர் தான் அந்த சூரிய பகவான். அவருக்கு மிகவும் பிடித்தமானது எருக்கு. அதனால தான் அந்த எருக்கு வைத்து குளித்து வர சொல்றோம். அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் தேர் இழுப்பாங்க பாருங்க, தேரை வடங்கட்டி இழுப்பாங்க பாருங்க, பழனியில கூட தங்கத்தேர்ல காணிக்கை கட்டி இழுப்பாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 இழுக்கிறாங்க.
எந்த கோவிலுக்கு சென்றாலும் தேர் இழுக்கும் அந்த நாளில் இவர்கள் கலந்து கொள்வது மாபெரும் வெற்றியை தேடித்தரும்.
சூப்பர். அந்த வைபவத்தில் அவங்க கலந்துக்கிட்டாலே போதும்.
கலந்துகிட்டாலே போதும், தன்னுடைய திருக்கரங்களால் அந்த தேரை இழுத்தாலே சூரிய பகவானுடைய அனுகூலமும் ஆதிக்கமும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு எளிய அற்புதமான பரிகாரம் இவர்கள்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அடுத்து இவங்க எப்பயுமே ஒரு காரியத்தில் வெற்றி பெறணும்னு துடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால இவங்க போற காரியம் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், அரசாங்கத்தால் வரக்கூடிய தடைகள் இவர்களுக்கு நிவர்த்தி ஆகணும். ஏன் திரும்ப திரும்ப அரசாங்கம் சொல்லணும்னா, சூரியன் என்பது அரசை ஆளுமைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால, எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால நிர்வாகத்துல கெட்டிக்காரர்களா, அது வந்து குடும்ப நிர்வாகமா இருக்கலாம், தொழில் நிர்வாகமா இருக்கலாம், பொதுமக்கள் சார்ந்த இடமா இருக்கலாம், ஒரு பொது விஷயங்களில் ஈடுபட்டு நீங்க தலைமை பண்பு தலைமையான காரியங்களை ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அத்துணையிலையும் வெற்றி பெறுவதற்கு, உங்களுக்கு ஒரு பதவி உயர்வில் ஏற்படக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த யந்திர சிந்தாமணி என்ற பழைய மூல நூல்களிலே சூரிய பகவானுடைய அட்சரம் என்று ஒன்று இருக்கு.
ம்
அது எண்கள் அடிப்படையில் நம் ஞானிகள் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதை வந்து செப்பு தகடில் எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. ஒன்றுமே முடியலை அப்படின்னாலும் ஒரு சிறு காகிதத்திலாவது அழகாக வரைந்து இந்த எந்திரத்தை தன்னுடைய பாக்கெட்டில், இது மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, நம் முன்னோர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை சொல்லியிருக்கிறாங்க. அர்த்தங்களை முழுசாக புரிஞ்சுக்காம எல்லாவற்றையும் மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லி இந்த கலையை அழிப்பது உங்களது நோக்கமாக இருந்தால், இந்த கலையை வளர்ப்பது இறைவனது நோக்கமாக இருக்கும்.
ம் ம்
ஆக இந்த எந்திரத்தை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போகணும். அதற்குரிய நம்பரை நான் இப்போ சொல்கிறேன். 618753294. இதை ஒரு சக்கரமாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி கூட்டினாலும் 15 வரும். இந்த முகமாக கூட்டினாலும் 15 வரும், இந்த முகமாக கூட்டினாலும் 15 வரும்.
ம்.
மொத்தமாக கூட்டினா 9 என்ற எண் வரும்.
நிச்சயமாக நாங்கள் அதை போட்டுருவோங்க ஐயா,
அதை நம்ம நேயர்களுக்கு நீங்கள் போடுங்க.
போட்டுறோம்.
போட்டுட்டு அதை பாக்கெட்டில் வச்சுட்டு போக சொன்னால் அவங்களுடைய பெண்களாக இருந்தால் அவங்க வச்சுருக்கக்கூடிய மணி பர்ஸில் வச்சுட்டு போகிறது மாபெரும் வெற்றி. சிவப்பு நிற கைக்குட்டையை இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் பயன்படுத்தி வருவது மாபெரும் வெற்றியை தேடித்தரும்.
நிச்சயமாக நம்ம உறவுகள் என்ன கேட்பாங்க உடனேனா, எந்த மயில் எழுதுறதும்பாங்க. ஏன்னா எல்லாரும் இப்போ பழக்கி விட்டாங்களா, எந்த மயில் எழுதுறது அப்படிம்பாங்க.
இளஞ்சிவப்புக்கு சொந்தக்காரர் சூரிய பகவான். பிங்க் கலர்ல எழுதி வச்சுக்கிறது மாபெரும் நல்ல பலன்களை கொடுக்கும்.
நிச்சயமா.
நீங்கள் அச்சரம்ங்கிறது எந்திரங்களில் எழுதும்போது, தகடுகளில் எழுதும் பொழுது எந்த கலர்லையும் எழுத முடியாது. இன்கு இல்லாத ஒரு மை பேனாவில் தான் எழுத முடியும்.
ஆமாம் ஆமாம், நான் சொல்ல பேப்பர் எழுதுறது தான் கேட்குறேன்.
பேப்பரில் எழுதும்போது பிங்க் கலரில் எழுதி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாபெரும் வெற்றியை இவர்களுக்கு தேடித்தரும் அப்படிங்கிறது.
ம்
அடுத்துங்க, சூரிய பகவானுடைய அனுகூலத்தையும் ஆற்றலையும் பெறுவதற்கு சூரியனைத்தான் நம்ம ஆதவன், சூரியனைத்தான் முழு முதல் கடவுளாக வழிபாடு பண்ணி சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் தைத்திருநாளை கூட நம்ம கொண்டாடுறோம். அப்படி அந்த சூரிய பகவானே வழிபட்ட சிவஸ்தலங்கள்லாம் நிறைய இருக்கு.
ம்.
அந்த கோவில்களுக்கெல்லாம் இவங்க போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அந்த சூரிய பகவான் வழிபட்ட ஸ்தலங்கள் என்னென்ன, அதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு நான் தனி வீடியோவாக அடுத்தடுத்து சொல்கிற கடமைப்பட்டிருக்கேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதில் இந்த எல்லாரும் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சூரியனார் கோவிலுக்கு அவசியம் போவோம். நவகிரக ஸ்தலத்தில் சூரியனார் கோவில் முதன்மையானது. அங்கே எல்லா கிரகங்களுக்கான கோயில்கள் இருக்கிறதுனால சூரியனார் கோவில் போவோம். அங்கே மட்டுமே போவது பத்தாது. அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தினசரி சிவபெருமான் மேலே காலையிலிருந்து மாலை பொழுது வரை சூரிய ஒளி படும்படியான ஒரு ஸ்தலம். அது வந்து கீழச்சூரிய மூலை அப்படின்னு பேர்.
ம் ம்.
அந்த ஸ்தலத்திற்கு இவர்கள் கண்டிப்பான முறையில் போயிட்டு வர்றது மாபெரும் வெற்றியை ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு தேடித்தரும்.
நிச்சயமா நிச்சயமாங்க.
இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். அடுத்துங்க, நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் அந்த சூரிய பகவானை போற்றி கதிரவனை வணங்கி இருக்கிறாங்கன்னு பாருங்க. மதுரைக்கு பக்கத்தில் திருக்குன்றத்தூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு குடவரை கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8ஆம் நூற்றாண்டு சம்பந்தப்பட்ட கோவில். அந்த கோவிலில் சூரிய பகவானுக்குன்னே தனி சன்னதி இருக்கு. பௌர்ணமி காலங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மிக விசேஷமான நாளாக இங்கே கொண்டாடப்படுகிறது. சுவாமியினுடைய பெயர் உதயகிரிநாதர். எப்படி பாருங்க, அது சூரிய பகவானுடைய ஒரு அற்புதமான ஸ்தலம்.
ம் ம்.
இந்த ஸ்தலத்திற்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் கண்டிப்பான முறையில் சென்று வருவது மிகப்பெரிய வெற்றியை இவர்களுக்கு தேடித்தரும் அப்படின்ட்டு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதற்கு அடுத்தபடியாக சப்த மாதாக்கள்ல பிராமி தேவியே சென்று வழிபட்ட ஸ்தலங்கள். ஒவ்வொரு தேவியரும் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலங்கள்னு இருக்கு.
ஓ, இப்போ நீங்கள் பிராமி தேவி கும்பிடுறது மட்டும் இல்லாமல் பிராமி தேவி வழிபட்ட ஸ்தலத்தையும்.
வழிபட்ட ஸ்தலத்தையும் நம்ம சொல்றோம்.
ஆ, Right, okay.
கும்பகோணத்திலிருந்து 17 கிலோமீட்டர் சக்கரமங்கை என்ற ஊர். சுவாமி பேரு சக்கர வாகேஸ்வரர், அம்பாள் பேரு தேவநாயகி.
ம்
இவங்க பிராமி தேவியே சென்று வழிபட்ட ஸ்தலம். இந்த ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படுவதற்காக, வெளிச்சம் இருந்தாலும் அந்த வெளிச்சம் பன்மடங்கு விருத்தி ஏற்படுத்துவதற்காக, செல்வங்களை கொடுப்பதற்காக வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த ஸ்தலத்தில் சென்று நீங்கள் வழிபட்டு வர வேண்டும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயமா. இவங்களுக்கு சிறப்பு மந்திரங்கள் ஏதாவது இருக்காயா?
நிச்சயமா மந்திரங்கள் இருக்கு. சூரியன் அப்படின்னா சமஸ்கிருதத்திற்கு காரக கிரகம் அப்படின்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா மொழிகளுமே இறைவனால் கொடுக்கப்பட்டதுதான். எண்ணுகிற எண்ணமும் செய்கிற தொழிலும் பேசுகிற பேச்சும் ஓடுகிற மூச்சும் இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதனால இதுல வந்து ஒவ்வொரு பாஷைகள்னு நம்ம பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தாய்மொழி எதுவோ அந்த மொழியிலேயே நீங்க சூரியனை வழிபாடு பண்ணினாலே போதுமானது தான்.
ம் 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 ம்
அப்படி ஒரு சூரிய பகவானுக்கு தமிழில் ஒரு அற்புதமான மந்திர சொல் ஒன்று இருக்கு. காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்போடு சுகங்கள் நல்கும் வாசி ஏழுடைய தேரின் மேல் ஏறி மகா கிரிவலமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரோனே போற்றி போற்றி போற்றி.
அப்பா அருமைங்க, அருமை அருமை. தமிழ்லேயே நம்ம வந்து இந்த பாடலை சொல்லிடலாம்.
தாராளமாக சொல்லலாம்.
எத்தனை வாட்டி சொல்லணும் கணக்கு இருக்குங்களா ஐயா?
சூரிய பகவானுக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம்.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கலாம்.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாம்.
நிச்சயமா
உச்சி பொழுதுல சொல்ல வேண்டியதில்லை. காலை மாலை பொழுதுல அந்தி சந்தி வேளைகளில் சொல்லி வருவது மிகப்பெரிய ஒரு நன்மையான பலனை தரும்.
நிச்சயமா. நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்க இல்லையா, அதில் ஏதாவது நாட்கள் இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை உங்க போகலாமா?
ஞாயிற்றுக்கிழமைகளில் போகிறது ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு மகா உத்தமமானது.
நிச்சயமாங்க, நிச்சயமா. ரொம்ப நிறைய விஷயங்கள். ஏன்னா இது வரைக்கும் கிழமைக்கான பலன்கள் தான் எல்லாம் பார்த்துருப்பாங்க. பட் கிழமைக்கான பலன்களையும் பார்த்து அதோடு சேர்த்து பொன் பொருள் சேர்க்கைக்கான வழிகளை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்க.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.